போதை எதிர்ப்பு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று விருதுகளை வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற போதையில்லா தமிழ்நாடு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு அப்பகுதியில் ஆன்டி ட்ரக் கிளப்பை தொடங்கி வைத்து துணை முதலமைச்சருடன் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து போதைப்பொருள் தடுப்பில் சிறப்பாக பணியாற்றிய பள்ளிகளுக்கு சான்றுகளையும் பதக்கங்களையும் அமைச்சர் நாசர் வழங்கினார். பள்ளி மாணவ மாணவியரின் போதை எதிர்ப்பு நாடகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர்கள் வி.ஜி. ராஜேந்திரன், கோவிந்தராஜன், துரை சந்திரசேகர், காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்த சுக்லா உள்ளிட்ட அரசு அலுவலர்களும் ஆசிரியர்களும் ஏராளமான மாணவ மாணவியரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.